என்னிடம் பணம் இருந்தது, கொடுத்தேன். ஆனால் ஏழைகள் என்ன செய்வார்கள்? இது ஒரு தந்தையின் வேதனை. தன் மகளை இழந்த துயரத்திலும் கூட லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலையை நினைத்து அவர் வேதனை தெரிவிக்கிறார். பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் முன்னாள் நிதி அலுவலர் சிவகுமார் தனது 34 வயது மகள் அக்ஷயா சிவகுமார் உயிரிழந்த நிலையில் தனக்கு நேர்ந்த லஞ்ச அனுபவத்தை லிங்கிடினில் பகிர்ந்துள்ளார். அவர் தனது பதிவில், மகளை மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் டிரைவர் 3000 ரூபாய் கேட்டார். பின்னர் காவல்துறையினரிடம் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வாங்கச் சென்றபோது அதிகாரிகள் வெளிப்படையாக பணம் கேட்டிருக்கிறார்கள். கடவுளே, எனக்கு பணம் இருந்தது, கொடுத்தேன். ஆனால் ஒரு ஏழை மனிதர் என்ன செய்வார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் பெங்களூரு போலீசார் உடனடி நடவடிக்கை எடுத்து பெல்லந்தூர் போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்த துணை ஆய்வாளர் சந்தோஷ் மற்றும் கான்ஸ்டபிள் கோரக்நாத் ஆகியோரை இடைநீக்கம் செய்தனர்.